Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் nagai thiruvalluvan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Erode இடைத்தேர்தல் வந்து அண்மையில் நடைபெற இருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடல, பாஜக போட்டியிடலைன்னு சொல்லியிருந்தாங்க. புதிதாக கட்சி தொடங்கின நடிகர் விஜய் கூட அந்த தேர்தல் நாங்கள் வந்து போட்டியிடலைன்ற மாதிரி நான் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. திமுகவை எதிர்த்து வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அங்கே போட்டியிடுறாங்க. கடந்த காலங்களில் வந்து அங்கே நடந்த பிரச்சாரத்தில் கூட உங்களுக்கும் சீமானவருக்குமான தள்ளுமுள்ளு, அது இரண்டு கட்சிகளுக்கு இடையமான பல்வேறு போராட்டங்கள், சண்டைகள்லாம் நடந்துச்சு. இந்த தேர்தல் வந்து எப்படி இருக்க போகிறது? திமுக கூட்டணிக்கு இந்த தேர்தல் வந்து பலமாக இருக்குமா?
இல்லை, இது நான் எப்படி பார்க்குறேன்னா, இது இடைத்தேர்தலுக்கான போட்டியாக நான் பார்க்கல. ஏன்னா இடைத்தேர்தலில் வந்து திமுக வந்து அபார வெற்றி அடையும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் திமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இடைத்தேர்தல் பொறுத்தவரை திமுக வெற்றி அடைந்து விட்டது, அதில் வந்து எந்த மாற்று கருத்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியோ பிஜேபியோ அதிமுகவோ இடைத்தேர்தலை மனதில் வைத்து இந்த தேர்தலை சந்திக்கவில்லை. மாறாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இந்த இடைத்தேர்தலை அவர்கள் அணுகுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அணுகுறாங்கன்னா எந்த மாதிரி சார்?
அணுகு அணுகு அணுகுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. எதை வைத்து நான் இப்படி பேசுகிறேன் என்று சொன்னால், திமுகவிற்கு மாற்றாக மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது அதிமுக. அதிமுக இந்த இடைத்தேர்தலில் தோத்துட்டா அதனுடைய பலவீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெளிப்படுத்தப்படும், அதனால் நாம் விட்டு கொடுக்கறது மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற மனநிலையில் அதிமுக இதை புறக்கணிக்குதுன்னு நான் எல்லாராலையும் நம்பப்படுகிறது. இன்னொரு பக்கம் பிஜேபி தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாது, அதனால் நாமளும் விட்டு கொடுத்துடலான்னு அதிமுக தவிர இதர கட்சிகள் எல்லாம் விட்டு கொடுக்கறதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. இந்த இந்த இடைத்தேர்தல் மூலமாக திமுக அல்லாத எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைத்து எதிர்கொள்வது, குறிப்பாக பிஜேபி தான் எப்போவுமே திமுகவுக்கு மாற்றாக இருக்கணும்னு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவங்களுடைய திட்டம். ஆனால் பிஜேபி நேரடியாக திமுகவுக்கு எதிர்த்து போட்டியிட்டா பிஜேபி டெபாசிட் கூட வாங்க முடியாது. அதனால் பிஜேபிக்கு எப்போவுமே ஒரு முகம் தேவைப்படும். அதில் தான் ரஜினிகாந்த் அவங்க இறக்கி வைக்க இறக்கி விட முயற்சி பண்ணாங்க, அவர் நடக்கலை. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களையே தன்னுடைய கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர் மாதிரி செயல்பட வச்சாங்க, அதுவும் நடக்கலை. இப்போது ஏற்கனவே இருந்த சீமானை களத்தில் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது சீமான் முகத்தில் பிஜேபி வெளியே தெரியாது. தமிழர்களுக்காக பேசுகிறாங்க, தமிழ் தேசியத்துக்காக பேசுகிறாரு, பிரபாகரனுடைய பிள்ளை பேசுகிறாருங்கிற பிம்பத்தை சீமான் இத்தனை ஆண்டு காலமாக கட்டமைச்சு வச்சிருக்கிறார். இந்த பிம்பத்தின் மூலமாக பின்னாடி பிஜேபி இருந்துக்கிட்டு சீமானை நேரடியாக இறக்குறாங்க. இந்த சீமானுக்கு போடுகிற வாக்கு எல்லாமே பிஜேபிக்கு போய் சேர வேண்டிய அல்லது பிஜேபி எதிர்பார்க்கிற வாக்கு. அதனால் நான் இதை என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடைத்தேர்தல் மூலமாக சீமானை இறக்கி விடுவது என்பது ஒட்டுமொத்த திமுக எதிர்ப்பாளர்களுக்கு எதிர்ப்பாளர்களுடைய வாக்குகளை சீமான் பெற்று சீமான் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலே நெருங்கிடணும். ஏன்னா சீமான் ஜெயிக்க முடியாது, ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கிட்டாலே ஒரு வெற்றின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, யாரும் பிஜேபி நினைக்கிறாங்க. அதற்கு சீமானை இப்போ ஏன்னா நேரடியாக பிஜேபி வாங்க முடியாது ஐம்பதாயிரம் ஓட்டு, அதனால் சீமான் மூலமாக வா நிற்கக்கூடிய இந்த வாக்கு சதவீதத்தை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிப்படையான கூட்டணியை டெக்ளேர் பண்ணுறதுக்கு ஒரு பல்ஸ் பார்க்குறாங்க, ஒரு முன்னோட்டம் பார்க்குறாங்க. அந்த முன்னோட்டத்திற்காகத்தான் அனைவரும் சேர்ந்து சீமானை களமிறக்கி விடுகிறார்கள் என்பதாக நான் பார்க்கிறேன். ஆனால் எல்லாவற்றையும் மீறி என்னன்னா, இப்போ சீமானுடைய அஜெண்டாவே பிஜேபியோட அஜெண்டாவே அதுதான். ஏன்னா எப்பொழுதுமே திமுகவிற்கு அல்லது ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் ஆளுகிற ஒரு கட்சியின் மீது அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. அந்த அதிருப்தியாளர்களை எல்லாம் தன் பக்கம் இழுப்பது. இன்னொன்று, சீமானும் பிஜேபியும் இந்த இங்கே ஒரு கற்பிச்சு கொடுத்துருக்குறாங்களே, மத ரீதியாக சாதி ரீதியாக ஒவ்வொரு மதத்தையும் உயர்த்தி பேசுவதைப் போல ஒவ்வொரு சாதிகளையும் உயர்த்தி பேசுவதைப் போல இந்த சாதியவாதிகளும் மதவாதிகளும் எப்போதுமே திமுகவிற்கு எதிராகத்தான் இருப்பாங்க. சாதியவாதிகளும் மதவாதிகளும் எப்போதுமே திராவிடத்திற்கு எதிராகத்தான் இருப்பாங்க. அப்போ திராவிடத்திற்கு எதிராக இருக்கிற சாதியவாதிகளுடைய வாக்குகளை மதவாதிகளுடைய வாக்குகளை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக அணிதிரட்டி சீமான் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலுக்கான கூட்டணியை வைப்பதற்காகத்தான் சீமானுக்கு விட்டு கொடுப்பதாக இவர்களெல்லாம் விட்டு கொடுத்திருக்கிறார்கள் என்பதாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, நம்ம அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பாஜக கூட்டணி சார்பாக பாமக நின்னாங்க, அங்கே நாம் தமிழ் நின்றாங்க. அதுபோல் வந்து இங்கே வந்து விட்டு கொடுத்துறாங்க, பாஜக தானே விட்டு கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் எப்படி தேர்ந்தெடுத்து நிப்பாட்டுறாங்கன்னு சொல்ல முடியும் பாஜக?
பாஜக தான் விட்டு கொடுத்ததுனால பாஜக can candidate தானே சீமான், பாஜகவுனுடைய கேண்டிடேட் தான் சீமான் நிறுத்தியிருக்கிற கேண்டிடேட். ஏற்கனவே பாஜகவுடைய பொறுப்பாளர்களை நேரடியாகவே சீமான் கேண்டிடேட்டை நிப்பாட்டியிருக்கிறார் தெரியுங்களா? அது மாதிரி தான் இப்போ சீமான் நிறுத்தி இருக்கிற இந்த கேண்டிடேட்டும் இந்த வேட்பாளரும் பாஜக ஆதரவு பெற்றவர்கள் தான். அதனால் இது முழுக்க முழுக்க பாஜக நேரடியாக வராமல் ரஜினி முகத்தில் வர முடியாமல் இப்போ சீமான் முகத்தில் வர்றாங்க. ஆனால் தமிழர்களும் தமிழ்நாட்டு மக்களும் சீமான் யார் என்பதை அறிந்தே வைத்திருக்கிறாங்க. நீங்கள் அவர் நினைக்கிறார் இந்த ரெண்டு பேரும் பேசணும்னா கைதட்டுறாங்க, வாக்கெல்லாம் நம்ம எட்டு சதவீதம் வாங்கிட்டோம்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லை, அது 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 அல்ல. அது வந்து எப்போதுமே அதான் நான் சொன்னேன், எப்போதுமே ஆளுங்கட்சிகளுக்கு மாற்றாக வரக்கூடிய புதிய இளைஞர்களுக்கு, இப்போ வரக்கூடிய வாக்காளர்களுக்கு புதிய புதிய சீமானுடைய வாக்கு வங்கிங்கிறது புதிய வாக்காளர்கள் சீமானுக்கு போடுற வாக்கு தான். அந்த புதிய வாக்காளர்கள்கிட்ட தமிழர்களின் தலைவர்களைப் போல தமிழ் தேசியத்திற்கு சரியாக பேசுகிறாருங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் தேசியத்திற்கு பின்னாடி, திராவிடத்திற்கு பின்னாடி இருந்த கலைஞரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றியோ இன்னும் மறைமலையாடி அவர் சொல்லக்கூடிய அந்த தலைவர்களை பற்றியோ தெரியாத ஒரு தலைமுறை சீமான் சொல்லுவதெல்லாம் உண்மை என்று நம்பி வாக்களிப்பதனால் சில வா வாக்கு சதவீதம் அவருக்கு உயர்ந்திருக்கிறதாக ஒரு காட்டப்படுகிறதே தவிர, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் புரிந்துவிட்டால் அவர்கள் திமுகவையும் திராவிடத்தையும் தான் ஆதரிப்பார்கள் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதனால் இதை அடுத்த தலைமுறைக்கு உணர்த்துகிற பணியை நாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை நம்ம செய்வோம். இது திமுக வெர்சஸ் பிஜேபி என்பதை போன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த இடைத்தேர்தல் வருகிறது. இதை மக்கள் உணர்ந்து seeman அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று நான் வாக்காளர் பெருங்குடி மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ கடந்த காலங்களில் பார்த்தோம்னா இதற்கு முன்பாக நடந்த இடைத்தேர்தல் கூட அருந்ததியர்கள் வந்து ஆந்திராவில் இருந்து தூய்மை பணி செய்ய வந்தவங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த முறை வந்து அதுக்கான பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நேற்றைய தினம் கூட பார்த்தா பல்வேறு அருந்ததி சங்கம் கூட வந்து அங்கே தேர்தல் ஆணையர்கிட்ட வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் வந்து எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, seeman வந்து தொடர்ச்சியாக சமூகத்தில் பதட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக குளிர்காயக்கூடிய அரசியலை செய்கிறாரு. அது வந்து பெரியாரை பற்றி பேசினாலும் சரி, அருந்ததியர்களை பற்றி பேசினாலும் சரி, தொடர்ந்து இப்படி பதட்டமான கருத்துக்களை உருவாக்கி உருவாக்கி seeman தன் பக்கம் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு அவர் முயற்சிக்கிறாரு. அதனுடைய பலனை அவர் அனுபவிப்பார் நிச்சயமாக. அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி seeman பேசுகிற எதுவுமே உண்மையல்ல. இன்னும் சொல்லப்போனால் சீமானுக்கும் உண்மைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதனால் seeman பேசுகிற கருத்தை போகிற போக்கில் ஒரு குப்பையாக கருதி ஒதுக்கிவிட வேண்டிய நிலையில் இந்த மக்கள் சீமானை ஒதுக்குவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, கடந்த காலங்களில் அருந்ததி பகுதியில் கூட அவங்க வரவில்லை, பல்வேறு இடங்களில் அடிதடி நடந்துச்சு. இந்த முறை அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இந்த முறை எந்த இடத்திலும் வர முடியாது. கடந்த காலத்திலேயாவது நீங்கள் பிரச்சாரத்திலேயாவது ஈடுபடுகிற வாய்ப்பு வந்துச்சு. இந்த முறை நீங்கள் பிரச்சாரத்தில் கூட ஈடுபட முடியாது. ஏன்னா நம்ம கடந்த தேர்தலிலேயே சீமானுடைய முகத்தை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம், சீமானுடைய பிம்பம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் ஒட்டுமொத்தமாக அருந்ததியர் மக்கள் கொந்தளிப்பு நிலையில் இருக்கிறார்கள். எனவே seeman அல்லது seeman இயக்கத்தை சார்ந்தவர்கள் அருந்ததியர் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்தால் நிச்சயமாக அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய களம் வேறாக இருக்கும் என்பதை நான் எச்சரிக்கையாகவே இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்லை, தமிழ் புலிகள் ஏதாவது ஒரு முன்னேற்பாடு ஏதாவது பண்ணிக்கிங்க?
நிச்சயமாக நிச்சயமாக அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று சொல்லுகிற seeman மட்டுமல்ல, எவனும் அருந்ததியர் தெருவிற்குள் வாக்கு கேட்டு மட்டுமல்ல, வார்த்தையிலே கூட அந்த இடத்திற்கு வர முடியாத ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவோம், உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். அதனால் எங்களை வந்தேரிகள் எங்களை வந்தேரிகள் என்று சொல்லிவிட்டு எங்கள் வாக்குகளை பெறக்கூடிய தகுதி எவனுக்கும் இல்லை. அப்படிப்பட்ட அரசியல் அறிவற்றவர்களாக, திராணியற்றவர்களாக நாங்கள் இல்லை என்பதையும் இந்த இடத்தில் நான் பதிவு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதில் கூடுதலாக வந்து இந்த தேர்தலில் வந்து பேசப்படக்கூடிய வந்து அருந்ததியினுடைய உள்ளிட ஒதுக்கீடு. seeman அவர்கள் வந்து அண்மையில் பல்வேறு விளக்கங்கள் கொடுத்திருந்தாங்க. குறிப்பாக பட்டியல் சமூகத்தில் வந்து பல சமூகங்களுக்கு வந்து அருந்ததி இடஒதுக்கீடு வந்து துரோகம் இழைத்ததாக வந்து பல பல்வேறு அறிக்கைகள் மூலமாக தன்னுடைய மேடைகளில் காட்டி பேசியிருந்தாங்க. இந்த ஒரு அறிக்கையை வந்து இந்த தற்போது erode இடைத்தேர்தலை ஒட்டி சமூக வலைதளங்களில் பரவலாக வரதை பார்க்க முடிகிறது.
ஏங்க, ஒரே விஷயந்தான், seeman என்றால் பொய்யன் என்று அர்த்தம். அவன் பொய்யை தவிர வேறு எதையுமே பேச மாட்டார். அருந்ததியர் இடஒதுக்கீடு குறித்து ஒரு ஆதாரத்தை காட்டி மேடைகளிலே பேசுகிற seeman இடத்தில் அந்த ஆதாரத்தை கொண்டு வா, அது ஆதாரம் அல்ல, அது வந்து அதற்கு பதில் நாங்கள் வைத்திருக்கிறோம், விவாதிக்க தயாரா என்று கூப்பிட்டுட்டோம். பெரியார் குறித்து பேசிட்டாரு, அது ஆதாரம் இல்லையா, வாங்கையா பேசுவோம்னா வரல. அதனால் எப்பொழுதுமே அவர் வந்து எதிர்கொள்ள தயாரற்ற திராணியற்ற ஒருத்தர் தான். உண்மையை பேசக்கூடிய நபரும் அவர் கிடையாது. அதனால் நிச்சயமாக அதையெல்லாம் அருந்ததியர் மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், தமிழக வாக்காளர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே seeman பே நான் ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேன், seeman பேசுகிறதுல கடுகளவு கூட உண்மைத்தன்மை இல்லாத எந்த செயல்பாடும் எனக்கு தெரிந்த ஒரு ஒரு பதினைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் எந்த இடத்துலையுமே உண்மை பேசுனதே இல்லைங்கிறது தான் நிதர்சனம். இப்போ நீங்கள் வந்து பிரபாகரன் இடத்தில் போய் நான் ஆமைக்கறி சாப்பிட்டதாக சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, பெரியார் சொல்லிய செய்தியாக சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, அருந்ததியர்கள் மூன்று விழுக்காடு விழு இடஒதுக்கீட்டை முழுமையாக பயன்பட பயன்பெற்று இதர பட்டியல் சாதி இடஒதுக்கீட்டையும் அவர்கள் தடுக்கிறார்கள் அல்லது பங்கு பெற முடியாமல் செய்கிறார்கள் என்கிற செய்தியாக இருந்தாலும் சரி, அவர் சொல்லுகிற அத்துணை செய்திகளும் உண்மைக்கு புறானது புறம்பானது என்பதை விட புழுகு மூட்டைகளினுடைய ஒட்டுமொத்த வடிவமாக seeman இருக்கிறார் என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
கூடுதலாக பார்த்தோம்னா தந்தை பெரியார் அவங்களுடைய அந்த அவதூறு, அந்த அவதூறை ஒட்டியும் பெரியாரிஸ்டுகள் வந்து ஈரோட்டில் நாங்கள் விட மாட்டோம், ஏன்னா அவர் வாழ்ந்த இல்லம் கூட அந்த தொகுதிக்கு உட்பட்ட ஏரியாக்கள் வருது. இந்த ஒரு சம்பவம் வந்து seeman அவர்கள் வந்து தாக்கும் போது தொடர்ந்து அவருடைய பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த வகையில் வந்து யுத்தி எதுவும் மாற்ற வாய்ப்பு இருக்குது, அல்ல பிரச்சாரத்துக்கு வரமாட்டாரா?
இல்லை, அது இது அவருடைய நிலைப்பாடு தான், அது அவர் தான் முடிவு பண்ணணும். அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை எதிர்கொள்ளுகிற முடிவில் தமிழ் புலிகள் கட்சி இருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று சொல்லப்போனால் வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த கேண்டிடேட் சொன்னதைப் போல், seeman சொன்னதைப் போல், திராவிடமா தமிழ் தேசியமா வாருங்கள் மோதி பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, அந்த சவாலை நான் சொல்கிறேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான், திராவிடத்தின் நீட்சிதான் தமிழ் தேசியம் என்பதற்கான களமும் தமிழ் தேசியம் என்கிற போலி தமிழ் தேசியவாதிகளை முகத்திரையை கிழித்து காட்டுகிற இடமும் அந்த erode இடைத்தேர்தலாக நான் பார்க்கிறேன். வலதுசாரி தமிழ் தேசியம் பேசுகிற, போலி தமிழ் தேசியம் பேசுகிற, பொய்யின் முழு வடிவமாக இருக்கிற சீமானின் முகத்திரையை கிழிக்கிற களமாக erode இடைத்தேர்தல் அமையும். அதில் தமிழ் புலிகள் கட்சி மிக சிறப்பாக களமாடும் என்பதையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய கடமைப்பட்டேன்.
இப்போ கடந்த முறை பார்த்தோம்னா கூட அருந்ததி குறித்து seeman அவர்கள் பேசும்போது கூட அவர் மீது வழக்கு பதிவு கருங்கல் பாளையம் காவல் நிலையத்தில் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கு இது வரைக்கும் வந்து கைது செய்யப்படாத சூழல் தான் இருக்குது. தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒருமையில் பேசுகிறாரு, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஒருமையில் பேசுகிறாரு, பல்வேறு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து தந்தை பெரியார் அவங்களுடைய அந்த சர்ச்சை பேச்சுக்கே விழுந்திருக்கு. ஆனாலும் இன்னும் கைது செய்யப்படாததுக்கான காரணம் என்னன்னு சார் பார்க்கலாம்.
இல்லை, அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, வடிவேலு நகைச்சுவையை தான் நான் உதாரணமாக காட்ட விரும்புகிறேன். உண் உண்மையான ரவுடிகள் எல்லாம் வந்து வண்டியில் ஏறுகிற போது நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லி வண்டியில் வடிவேலு ஏறுகிற போது என்ன நகைச்சுவை உணர்வு இருந்ததோ அதே நகைச்சுவை உணர்வு தான் சீமானுடைய நடவடிக்கையில் இருக்குது. ஏன்னா seeman என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாவது என்னை கைது பண்ணுங்க, எப்படியாவது என்னை கைது பண்ணுங்க, அதன் மூலமாக தன்னுடைய அடையாளத்தை அல்லது பிம்பத்தை வளர்த்து கொள்ள முடியும் என்று seeman நம்புகிறார். ஆனால் திமுக நினைக்குது, நீ எல்லாம் ஒரு ஆளாடா, கைது செய்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளா, உன்னை விட உங்கள் அப்பன் தாத்தன் பாட்டன் புட்டெல்லாம் பார்த்துட்டு தான்டா இங்கே வந்திருக்கிறோம். பெரியாரை இதுக்கு மேலெல்லாம் பேசினவெல்லாம் இருந்திருக்கிறான், தடம் தெரியாமல் போன வரலாறு உண்டு. அதனால் உன்னைய கைது பண்ணி நான் பெரிய ஆளாக்க விரும்பலைங்கிற மாதிரி seeman ஒரு பொருட்டாவே திமுக நினைக்கல. இப்போ நமக்கு கூட கோபம் வருது, நமக்கு கூட நமக்கு திமுக மேலேயே சில நேரம் வருத்தம் வருது, இவ்வளவு பேசுகிறாரு ஏன் வந்து திமுக நடவடிக்கை எடுக்கலாம். திமுகவுக்கு இவன் ஒரு ஆளே கிடையாது, இவனை ஒரு விஷயமாகவே அவன் எடுத்துக்கல. எப்படி வந்து அந்த அதை கையாளுறாங்கன்னா, ஒரு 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 இவரை ஒரு இயக்கமாகவோ இவர் ஒரு தலைவராகவோ இவர் சொன்ன கருத்துக்களை வந்து என் கடந்து போகக்கூடிய அல்லது இதெல்லாம் கண்டுக்காமல் போகக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கட்சியாக திமுக இருக்கிறது. அது அப்படி தான் நான் பார்க்குறேன். அதனால்
நேற்றுக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அடுத்து ஒரு
ஆமாம், seeman வந்து ஒரு ஒரு நிலைப்பாடு உள்ள ஆள் கிடையாது, ஒரு நிலைப்பாடு உள்ள ஆள் கிடையாது. நிலை ஒன்று உண்மையை பேச மாட்டார், பேசுன மாதிரி அவர் நடந்துக்க மாட்டார். இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் கைது பண்ணி என்னமோ கடந்த காலத்தில் பேச்சாளர்கள் சொன்ன மாதிரி இவன் பேரையெல்லாம் சொல்லி என் நாக்கை அழுக்காக்கி கொள்ள விரும்பவில்லை என்பதைப் போல இவரையெல்லாம் கைது செய்து பல அரசியல் தலைவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அடையாளத்தை இவருக்கு தந்துவிடக்கூடாது என்று ஒருவேளை திமுக கருதுகிறாதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஒரு வகையில் அது திமுக செய்கிறதும் சரின்னு நான் பார்க்குறேன். இவனெல்லாம் இவனெல்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு இவனெல்லாம் கைது பண்ணி என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது கூட சரின்னு நான் நினைக்கிறேன். அதனால் என்னை பொறுத்த மட்டும் கைது செய்யாமல் விட்டு விடுவது என்பதே ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையாக அல்லது நல்ல ஒரு அரசியல் தந்திரமாக அல்லது அப் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் திமுக நிலைப்பாடு ஓரளவுக்கு இது சரிதாங்கிற மாதிரி எனக்கு படுது. அதனால் சரி.
இறுதியாக ஒரு கேள்விங்க சார். அந்த erode கிழக்கு தொகுதியை பொறுத்தளவு அங்கே மிக பெரும்ப கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேற்பட்ட சமூகம் வந்து அருந்ததிகளும் முதலியார் இருக்காங்க. இவருடைய வாக்கு வந்து திமுக வந்து பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
திமுகவுக்கு தான் முழு வாக்கு சதவீதமும் திமுகவுக்கு தான் போய் சேரும். அதில் வந்து இந்த சாதி அந்த சாதி என்பதில் எல்லா சாதிகளுக்குமே திமுக பெரிய ஒரு நல்ல திட்டங்களை வகுத்து கொடுத்துருக்கிறது. பெண்களுக்கான திட்டங்கள் அல்லது இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களாக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான வளர்ச்சி குறித்த திட்டங்கள், இப்படி பல்வேறு எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பயனடையக்கூடிய பல நன்மையான திட்டங்களை திமுக கொண்டு வந்திருக்கிற காரணத்தினால் அனைத்து சமுதாய மக்களும் திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.